தெரியாது அப்படின்றத ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்பொழுதுமே ஆண்டவருக்கு தெரியப்படுத்திட்டே இருக்கணும். நம்ம நிறைய நேரத்துல நம்ம என்ன சொல்லி பழகிட்டோம் அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியும். சில விஷயங்கள் ஒருவேளை உங்களுக்கு பழக்கம் இருக்கலாம், உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கலாம். ஆனா எப்ப ஆண்டவர் கிரியை செய்வார் தெரியுமா? நீங்க எப்ப தெரியாதுன்னு சொல்றீங்களோ அப்பொழுது உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் கிரியை செய்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுதுமே நம்முடைய இருதயத்துல ஒண்ணு சொல்றதற்கு கத்துக்குங்க, ஆண்டவரிடத்துல ஒண்ணு கத்துக்குங்க. என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு ஆண்டவருடைய பிள்ளை சொல்லணும், ஆண்டவரே இது எப்படி எனக்கு சமாதானம் பண்றதுன்னு தெரியல, எப்படி என்னுடைய கணவனார்ட்ட பேசுறதுன்னு தெரியல, எப்படி என்னுடைய மனைவியினிடத்துல பேசுறதுன்னு தெரியல, இந்த காரியம் எப்படின்னு எனக்கு தெரியல, இந்த தெரியல எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு ஆண்டவரிடத்துல நீங்க சொன்னீங்கன்னா நான் நம்புறேன் உலகத்துல.